சின்னதாக ஒரு விஷயம், இங்கே நம்ம பெருசாக ஏதோ சாதிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினப்பில் நிறைய எதிரிகளாக நாம் நிறைய பேரை சித்தரித்து வச்சுருக்கிறோம். நமக்கு யாருமே எதிரிகள் கிடையாதுங்க. ஏன்னா நம்மளுடைய பார்வைக்கும் நம்மளுடைய செயல்பாடுகளுக்கும் அல்லது அவங்களுடைய பார்வைக்கும் அவங்க செய்கிற செயல்பாடுகளுக்கும் தான் நாம் அவங்களுக்கு எதிரியாகவும் அவங்க நமக்கு எதிரியாகவும் நம்மளுடைய பார்வைக்கு தான் தெரியுது. தனிமையில் அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்பாவியான ஒரு ஆளாக தான் தெரிவாங்க. நம்மளை நீங்கள் பார்த்தாலும் சரி, உங்களை நான் பார்த்தாலும் சரி. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா, நம்மளுடைய நேரம் நமக்கு பொன்னான நேரம் அப்படிங்கிறத நாம் மறந்துடுறோம். ஏன்னா இந்த நேரத்தை நாம் அனுபவிக்காமல் ஒருத்தரை எதிரியாக நினச்சி அவங்களுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு மன உளைச்சலை அதிகப்படுத்தி இந்த நேரம் பொன்னான நேரத்தை அவங்கக்கிட்ட போய் நம்ம வீண் பண்ணக்கூடாது. அதனால் யாரையும் நம்ம எதிரியாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒருவேளை நினைக்கிற சூழ்நிலை வந்து மன உளைச்சல் அதிகமாகும்போது ரொம்ப யோசிக்காதீங்க. நம்மளுடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, நம்ம பகிர்ந்துக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமை மனசுக்குள்ளே தோணுச்சு அப்படின்னாலே மன உளைச்சல் அதிகமாயிரும். அந்த டைமில் பயணம் பண்ணுங்க, மனசை தனிமையில் வைங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டான திங்கிங் வரும், நிறைய ஆலோசனைகள் வரும், மனசு நிம்மதியாக இருக்கும். பயணங்கள் முடிவதில்லை, நிலையானது மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.